ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. இந்த பதிவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாதம் கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலனை தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது, இதை பொறுத்து சிறு மாறுபாடு இருக்கும், அவ்வளோதான். ஆனால் பெரும்பாலும் பலன் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதம் சகல விதத்திலையும் அனைத்து விதத்திலையும் ஒரு மேன்மையான பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். அந்த மேன்மையான பலன்கள் எதை போன்று இருக்கும் அப்படின்னா, மாதத்தின் முற்பகுதியில் ஒரு 15 நாளைக்கு நல்ல மேன்மையான பலன், பிற்பகுதியில் சிறிது குறைந்தும் காணப்படும். மேன்மையான பலன்னா எது மாதிரி இருக்குங்க? வேலை, தொழில், கௌரவம் எல்லாமே உங்களுக்கான மதிப்பு மரியாதை எல்லாமே உயர்ந்து இருக்கும். அதிகப்படியான பொறுப்புகளை சுமக்க வேண்டாம் அப்படிங்கிறது, அந்த பொறுப்பை நிறைய பேர் சுமக்கிறதுக்கு தயாராகிடுவாங்க. நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கலாம். எப்படி எதை போன்று இருந்தால் அப்படின்னா, உங்களுடைய கடமையிலிருந்து நீங்கள் எதையும் பிழற முடியாது, அதிலிருந்து தப்பிச்செல்லாம் போக முடியாது, அது வேறு. ஆனால் உங்களை விட வயதில் மூத்தோர்கள் அவர்களுடைய அனுபவத்தின் காரணமாக பொறுப்புகளை நிறையா அவங்க எடுத்துப்பாங்க. ஆலோசனை முழுமையாக அவங்களுடைய ஆலோசனை உங்களுக்கு ரொம்ப பெருசாக பயன்படும். இப்படி வச்சுக்கோங்களேன், வயதில் மூத்த அனுபவம் மிக்க அல்லது உங்களை விட அதிக புத்திசாலித்தனம் நிறைந்த பெரியோர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். மென்டல் பவர் வேறு, ஆலோசனை சொல்வது வேறு. அதை நடைமுறைப்படுத்துவது தான் உங்களுடைய வேலையாக இருக்கும் அதிகபட்சம். அதை கூட பிரித்து கொடுத்துருவாங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மேனேஜர் அவருக்கு கீழே எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க வேலையை பிரித்து தராங்க இல்லையா? அதே போல் உங்களுக்கு கீழே இருக்கிற நபர்களுக்கு நீங்கள் இதெல்லாம் பிரித்து கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க ஆலோசனை சொல்லிவிட்டு அவங்க வந்துடுவாங்க. அப்போ உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க உங்களை ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வச்சு தான் பார்க்க முடியும்.
வேலை செய்கிற இடத்துலையோ செய்கிற தொழில்லையோ உங்களுடைய தனித்தன்மை குறைந்து, நான் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, அது குறைந்து வயதில் மூத்தவர்களுக்கு தன்னை அறியாமல் கட்டுப்படக்கூடிய நிலை. அது இப்படி தான் அப்படிங்கிறது இல்லை. ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், நண்பர்கள், இவங்கள்ட்ட கூட நீங்கள் அதே போல் அவங்களுடைய ஆலோசனை வந்து ரொம்ப மேன்மையாக இருக்கும் ஒரு செயலில். அப்போ அவங்களுக்கு நம்ம கட்டுப்படுற மாதிரி இருக்கும். கட்டுப்படுறதுன்னா அவங்க சொல்கிறத நம்ம ஏற்றுக்கக்கூடிய ஒரு அளவில் இருக்கும். அவங்களுடைய புத்திசாலித்தனம் மிளிரும், அனுபவம் பேசும். அதுதான். அப்போ நம்மளுக்கு எனக்கு அனுபவம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. அவரவர்களும் வயதை பொறுத்த அனுபவம் என்பது வேறு, உள்ளார்ந்த அனுபவம் என்பது வேறு. எதிர்காலத்தில் இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதிர்ந்த கண்ணோட்டத்துடன் பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களை சுற்றி இருப்பாங்க. இப்படி வச்சுக்கோங்க. அது பெரியவங்களோ சின்னவங்களோ எப்படியா இருந்தாலும் சரிதான், எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த அவங்க வந்து ஒரு கற்பனையில் நீண்ட கண்ணோட்டத்துடன் பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்கிறவங்க இருப்பாங்க. அடுத்த வருஷம் இப்படி, அடுத்த 5 வருஷத்தில் இப்படி, 5 ஆண்டு திட்டங்கள் உங்களை விட வந்து அவங்க வந்து பலமாக போடுவாங்க. அது சரியாகவும் இருக்கும். அதை ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் சொல்கிறது. அப்போ வந்து அது வயதிற்கு மூத்தவர்கள் தான் வேணுங்கிறத நம்மளோட சின்னவங்களாக கூட இருக்கலாம். அப்போ இதே போல் விஷயங்கள்லாம் இருக்கும். உங்களுடைய சேமிப்பு, புத்திசாலித்தனம் எல்லாமே சிறிது அதிகப்படியான செலவுகள். நம்ம ஒரு புத்திசாலித்தனம்னா நீங்கள் வந்து அதை சொன்ன இந்த அனுபவசாலிகளுடன், அந்த அனுபவம் மிகுந்தவர்களுடன் நீங்கள் ஒரு வாதம் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய அதிகப்படியான முழுமையான உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வந்து வெளிப்படுத்தணும். அதிகப்படியாக நீங்கள் வந்து வெளிப்படுத்தணும். அதை வந்து நாங்கள் வந்து அனுபவம்னு சொல்லி சொல்கிறோம். முட்டாள்கிட்ட கூட வந்து சொல்லணும் அப்படின்னா கூட அதிகப்படியாக நம்ம வந்து தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை 10 தடவை வந்து 10 மாதிரி 10 விஷயமா வந்து விளக்கி அவங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கும். அப்போ ரெண்டையும் நம்ம எடுத்துக்கணும். நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து இப்படியும் இருக்கலாம் இப்படியும் இருக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி முழுமையாக கிட்டத்தட்ட வந்து அப்படி தான் இருப்பாங்க. உடனடியாக உங்களை செயல்படுறதுக்கும் விட மாட்டாங்க. பொறுமை, நிதானம், பொறுமை, இரு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே வந்து அதை வந்து உங்களை வந்து உங்களுடைய வேகத்தை மட்டுப்படுத்துவாங்க. இப்படி எடுத்துக்கலாம். சொந்த பந்தங்கள் மத்தியில் உங்களுடைய கௌரவம், மரியாதை, செல்வாக்கு இதெல்லாம் மேன்மையாகவே இருக்கும். இந்த சொல்லக்கூடிய அனைத்தும் மேன்மையாக இருக்கும், மேன்மையாக இருக்கும் அப்படின்னா பிறருக்கு கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்கிறதில்ல.
எவ்வளோ உயரத்தில் இருந்தால் கூட நம்ம சொன்னதை அந்த தம்பி கேட்குறாங்க. இதுதான் அந்த பணிவு, கட்டுப்படுதல்ங்கிற பணிவு. கட்டுப்படுது அப்படிங்கிறத வந்து சொல்கிறோம், ஆனால் பணிவாக வந்து நீங்கள் அதை எடுத்துக்கணும். இந்த வார்த்தையை வந்து நீங்கள் பணிவாக எடுத்துக்கணும். அடுத்தவர்களுக்கு பணிந்து செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் கிடையாது. ஆனால் பணிந்து செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் பணிவாக. அது வந்து உங்களுக்கே உண்டான ஒரு விஷயமாக இருக்கும். எப்பொழுதும் ஒரு மிக பொறுப்பு சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பில் பொறுப்பில் இருக்கிறவங்க வந்து பணிவாக தான் இருப்பாங்க. நீங்கள் அதே போல தான். அப்போ இந்த மாதம் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அனைவர்களும் என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது முழுமையாக உள்வாங்குவீங்க. நான் இது வரைக்கும் சொன்னது எல்லாமே கட்டுப்படுறது அது இதுன்னு சொல்லிட்டு சொன்னதெல்லாம் தாண்டி உங்களுடைய ஆளுமை, இதை தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய ஆளுமை முழுமையாக வெளிப்படும். உங்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்கள் மனசில் என்ன இருக்குங்கிறத வந்து வெளிப்படுத்தவே மாட்டீங்க. அடுத்தவங்க வந்து பேசுகிறத வந்து பேச விட்டு நீங்கள் கேட்பீங்க. அடுத்தவங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சம்மந்தமே நம்மளுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் நம்மளுடைய நிலைக்கும் அவருடைய நிலைக்கும் ஏணி வச்சாலும் எட்டாதுங்கிறவங்கள கூட நீங்கள் மதித்து அவர்களிடத்துல வந்து நீங்கள் வந்து போய் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நீங்கள் ஒரு ஆலோசனை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதை வந்து நடைமுறைப்படுத்துறீங்க படுத்தலைங்கிறது வேறு. அப்போ இதுதான், இதன் மூலியமாக தான் உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து ஒரு பெரிய பெயர், புகழ், மதிப்பு மரியாதையெல்லாம் ஏற்பட போகுது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சாதனை புரியக்கூடிய மாதமாகவே இருக்கும். அதுவும் சிம்மராசி பெண்களாக இருந்தார்கள் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு இது. அவர்களுடைய முழுமையான செயல்பாடுகள் அனைத்தும் அவருடைய கணவரை சார்ந்திருக்கும். திருமணமாகாத ஒரு சில பெண்கள் இருக்கிறாங்க சிம்மராசிக்காரங்கன்னா, அவங்களாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து மிக அதிகம். திருமண ஏற்பாடுகள் வந்து அபரிதமாக அந்த முன்னேற்பாடுகள் வந்து இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து வருங்கால வாழ்க்கை துணை இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு ஏற்படும். அந்த அளவுக்கு வந்து ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து பெண்களுக்கான விஷயமாக அதை பார்க்கலாம். பெண்களுக்கு வந்து அதிகப்படியான மேன்மையாக அதை வச்சுக்கலாம் சிம்மராசி பெண்களுக்கு. அப்போ முதல் 15 நாளுக்கும் இரண்டாவது 15 நாளுக்கும் இப்படி பிரித்து வச்சுக்கணும். தொழிலில் நல்ல மேன்மைகளும் சிறப்புகளும் ஒருபடி உயர்ந்த நிலையில் தான் இருக்கும். பதவி உயர்வு வருவதற்கான வாய்ப்புகள், ஒரு சில பேர் வேலையில் இருக்கிறவங்க பதவி உயர்வு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதற்காக சிறிய பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அவரவர்களுடைய நிலையை பொறுத்து ஒரு சிறிய சுற்றுலா போகிறது, குடும்பத்தோட ஒரு சுற்றுலா போயிட்டு வருவோம், ஒரு டூர் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வர அமைப்பு ஒரு சில பேருக்கு இருக்கும். அதிகப்படியான நபர்கள் எல்லோருக்கும் திருவிழாக்கள், உறவர் சொந்தம் இவர்களுடைய இல்லை சுப நிகழ்ச்சியில் கலந்துக்கிற விஷயங்கள் அதிகப்படியாக இருக்கும். இது அனைத்தும் இருந்தாலும் 10 சுப நிகழ்ச்சியில் கலந்துக்கிறோம், 2 டூர் போகிறோம், வேலை தொழில் சம்பந்தமாக சிறு தூர பயணம்லாம் செய்கிறோம் அப்படின்னா கூட இதெல்லாம் ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்தாலும் குடும்ப உறவினர்கள், நண்பர்கள், நண்பர்கள் சார்ந்த வகை, வாழ்க்கை துணை சார்ந்த வகை, தாயார் துணை சொந்த பந்தங்கள் இப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் வகையில் திடீர் இழப்புகள் ஏற்பட்டு அந்த இழப்புகளுக்காக நாம் பயணப்படக்கூடிய நிலையும் இருக்குது. அப்போ இரண்டும், அதனால தான் சொன்னேன், இரண்டும் முதல் 15 நாட்கள் இரண்டாவது 15 நாட்கள்னு சொல்லிட்டு சரிசமமாக பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சுப நிகழ்வுகளும் துக்க நிகழ்வுகளும் வாழ்க்கையில் ஒருபடி அடுத்த நிலைக்கு போகக்கூடிய நிலையும் எல்லாமே கலந்து ஒரு கலவையாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு இருந்தாலும் வீடு, வண்டி, வாகனங்கள் இதில் பயணம் பண்ணக்குள்ள கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. அம்மா அம்மா சார்ந்த உறவுகள் வகையில் அதிகமான வாக்குவாதங்கள் இல்லாமல் இருங்க. அவர்களுடைய ஆரோக்கியத்தை கண்ணுங்கருத்துமாக பார்த்துக்கோங்க. பொதுவாக அப்பா அம்மா அவர்களுடைய உறவு வகைகள் இது எல்லாத்தையும் பார்த்துக்கணும். எந்த வகையிலும் எந்த நிலையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து வகையிலும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய காலம், உயரக்கூடிய மாதம். சிம்மம் தன்னுடைய பலத்தை மறைத்து கொண்டு அந்த பலத்தை அதிகப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். அது என்ன, அது பலத்தை மறைச்சிக்கிட்டு பலத்தை அதிகப்படுத்துறது அப்படின்னா, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு இதை பற்றி ஏதாச்சும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இதுதான் இந்த மாதத்தை நீங்கள் அப்படி தான் போக போகுது, அப்படி தான் நீங்கள் செயல்பட போகிறீங்க. இதுதான் யதார்த்தம். அனைத்து விஷயங்களும் விஷய ஞானங்களும் உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் நான் செய்கிறது கரெக்டாக இல்லை நீங்கள் சொல்லுங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு இடத்தில் நீங்கள் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு மிக அதிகம். இந்த அமைப்பை நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அபரிதமான செல்வாக்கு, அபரிதமான மேன்மை, சிறப்பு இந்த மாதத்தில் வந்து கிடைக்கும். நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா இப்போ சொன்னது எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறி அந்த பலனாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து தான் இருக்கும். சிம்மம் சிறப்பு. சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.